வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே பத்து ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு மாப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மேலும் இதில் நூற்றி அறுபது தென்னை மரம் இருக்குது. எலுமிச்சம் கண்டு போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம். சிறிது விலை குறைப்பும் உண்டு. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.